தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆணாதிக்கம் என்பது சரியான நிலைப்பாடு. ஏன் ஆணின் ஆதிக்கத்திற்கு பெண்கள் கட்டுப்படணும் அப்படின்னா, பெண்ணின் நிலைப்பாடு ஆணின் நிலைப்பாடு ஆணாதிக்கமாக இருந்தால் பெண்ணின் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? அதை நம்ம என்னன்னு சொல்லணும் அப்படின்னாக்கா, பெண்ணின் உதவி செய்கிற அந்த குணம், ஆணிற்கு பெண் கொடுக்கிற ஒத்துழைப்பு, ஆணின் ஆதிக்கத்திற்கு பெண் கொடுக்கிற அந்த ஒத்துழைப்பு நிலைப்பாடு, அல்லது பெண் செய்கிற உதவி. ஆணின் ஆதிக்கத்திற்கு பெண் வந்து உதவியாக இருக்கணும், ஆணிற்கு பெண் உதவியாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக நிலைப்பாடு என்பது. ஆணாதிக்கத்திற்கு பெண் உதவியாக இருக்க வேண்டும், ஆணிற்கு பெண் உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து ஆணின் ஆதிக்கத்திற்கு பெண் உதவியாக இருக்க வேண்டும். ஆண் வந்து வழி நடத்துவான், பெண் வந்து ஆணின் வழியில் நடக்க வேண்டும். அதுதான் வந்து இயந்திர அறிவியல் உலக விதிமுறை. தந்தை வழி சமூகம்னு சொல்கிறோம்ல, அதோட அடிப்படையே என்னன்னாக்கா ஆணாதிக்க சமூகம் அதன் பேர். அது வந்து சரியானது தான். எது தப்புன்னாக்கா ஆண் சர்வாதிகார, அந்த ஆண் ஏன் வந்து ஆண் வந்து சர்வாதிகாரி ஆகும்போது தான் அதுதான் தப்பு. அது நம்ம அப்போ தான் வந்து பெண் வந்து அடிமையாகி விடுகிறார். ஆண் சர்வாதிகாரமும் தப்பு, பெண் அடிமைத்தனமும் தப்பு. அப்போ ஆணாதிக்கம் என்பது சரி, பெண் ஆணாதிக்கத்திற்கு பெண்கள் கட்டுப்படுவது, பெண்கள் ஆணின் வழியில் நடப்பது அப்படிங்கிறது ரொம்ப சரியான நிலைப்பாடு. அதே நேரத்தில் ஒரு பெண்ணை வழி நடத்தும் போது ஆணாதிக்கம் கொண்ட ஆண்கள், ஆணாதிக்கத்தை தனது நிலைப்பாடாக ஏற்றுக்கொண்ட ஆண்கள் பெண்ணை வழிநடத்தும் பொழுது, பெண்ணின் மீது ஆதிக்கம் செலுத்தும் பொழுது பெண்ணின் சுதந்திரத்திற்கு மதிப்பு கொடுக்கணும், பெண்ணின் உணர்விற்கு மதிப்பு கொடுக்கணும். அதுதான் சரியான ஆணாதிக்கம். பெண்ணின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்காத போது அது ஆணாதிக்கமாக நமக்கு அதை பார்க்கக்கூடாது. அதை வந்து ஆண் சர்வாதிகாரமாக பார்க்கணும். பெண்ணின் சுதந்திரத்திற்கு முட்டுக்கட்டப்படும் போது, பெண்ணை வந்து பெண்ணின் உரிமைகளை மறுக்கின்ற ஆணின் ஆதிக்கம் என்பது ஆதிக்கம் அல்ல, அது ஆண் சர்வாதிகாரம். அதை நம்ம புரிஞ்சு ஏன் வந்து இந்த உலகத்தில், இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆணாதிக்கம் வந்து நியாயமானது, சரியானது அப்படின்னு சொன்னால், ஆணாதிக்கத்தை ஏன் பெண்கள் விரும்புகிறாங்க? அதை வந்து தங்களுடைய பாதுகாப்பான ஒரு நிலைப்பாடாக ஆணாதிக்கத்தை பெண்களே பார்க்குறாங்க. அது மாதிரி ஆண்களும் அப்படி தான் உணர்றாங்க. அது தங்களுடைய ஒரு பொறுப்பு இருக்குது, தங்களுக்கு பெண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன் வந்து ஆணாதிக்கம் ஆண்கள் வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக ஏன் மாறுகிறார்கள், ஏன் இருக்கிறார்கள் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களே வலிமையானவர்கள், பெண்களை விட ஆண்களே வலிமையானவர்கள், ஆண்களே திறமையானவர்கள். பெண்களோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு, அதாவது இப்போ ஆண்களோடு நீங்கள் போட்டியே போடக்கூடாது, ஆண்கள் தான் வந்து உயர்ந்தவர்கள், திறமையானவர்கள், வலிமையானவர்கள், வல்லமை மிக்கவர்கள். அப்படி எல்லா வகையிலுமே சரி, நிர்வாக திறமையாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலுமே வந்து ஆண்களோட போட்டிக்கே வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆண்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வலிமையானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா தொழில்னு வரும்போது இந்த உலகம் என்பது இயந்திர அறிவியல் உலகம் என்பது வந்து தொழிலை அடிப்படையாக கொண்டது. தொழில் தான் வந்து தொழிலில் ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க எப்போவுமே. பெண்கள் வந்து எதில் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் இந்த உறவுமுறையை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள். அதில் வந்து ஆண்கள் வந்து பெண்களோட போட்டியே போட முடியாது. ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பது அல்லது உறவுமுறையை நிர்வகிப்பது, அண்டையாளரோட உறவுமுறையை நிர்வகிப்பது, அந்த குடும்ப உறவுகளை, கூட்டு குடும்ப உறவுகளை வந்து ஆளுமை செய்வது, இதில் வந்து பெண்கள் வந்து பெண்களோட ஆண்கள் போட்டி போடவே முடியாது. ஆனால் எதில் பெண்கள் போட்டி போட முடியாது அப்படின்னா தொழில் இருக்குல்ல, தொழில்ன்றது வந்து உறவுமுறை, அங்கே வந்து உறவுமுறையே கிடையாது, அங்கே பாசமே கிடையாது. ஆண்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த பாசம் இல்லாத இடங்கள்ல அன்பு பாசம் இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு, ஆண்கள் வந்து ஒரு துறவி, பெண்கள் வந்து ஒரு உறவி அப்படின்ற மாதிரி ஆண்கள் வந்து துறவரம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெண்களுக்கு வந்து உறவரம் ரொம்ப பிடிக்கும், உறவுமுறை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து துறவுமுறை, தொழில் என்பது ஒரு துறவுமுறையை சார்ந்தது, துறவரத்தை அடிப்படையாக கொண்டது. அங்கே அன்பு பாசமே கிடையாது தொழில். அதனால தான் ஆண்கள் வந்து தொழிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது தொழிலை அடிப்படையாக கொண்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இது வந்து தொழிலை ஆதாரமாக கொண்டது. தொழில் மூலமாக தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்டது. நாம் இன்றைக்கி பார்க்குறோம் மின்சாரம் அல்லது வந்து டிவி, கம்ப்யூட்டரு அல்லது விமானம், கப்பல் அல்லது காங்கிரீட் கட்டிடம், இது எல்லாமே தொழிலால் உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே தொழிலால் உருவாக்கப்பட்டது. அப்படிங்கும்போது இந்த இதெல்லாம் இதில் வந்து யார் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க? தொழிலில் யார் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க? ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதனால தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களின் ஆதிக்கம் ஏன் அதிகமாக இருக்கிறதுனா தொழில்ங்கிறதுல வந்து ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. தொழில் என்பது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துவதற்கு சாதகமாக இருப்பதற்கு காரணம் வந்து ஆண்களுக்கு அன்பு பாசம்லாம் வந்து துறவரம், அவன் வந்து ஒரு துறவி, அதனால் வந்து தொழிலில் அவன் ஆதிக்கம் செலுத்துவதற்கு அதுவே காரணமாக இருக்கிறது. தொழிலை ஆதாரமாக கொண்டு குடும்ப அமைப்பு என்பது தொழிலை சார்ந்திருக்கிறது. அதனால் வந்து இப்போ வந்து தொழிலில் வந்து ஆண்களோட ஏன் போட்டி போட முடியாது? இந்த உலகத்தை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து இதை உருவாக்குவதில் ஆண்கள் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகவும் சிறப்பானவர்களாகவும் செயல்படுகிறார்கள் அப்படின்னா, இந்த தொழிலே எப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஆண்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ வந்து கோடிக்கணக்கான நிறைய தொழில்களை பெண்களால் செய்ய முடியாது, ஆனால் எல்லா தொழில்களையும் ஆண்கள் செய்ய முடியும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில். அதுதான் வந்து ஆண்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ வந்து கோடிக்கணக்கான வாகனங்கள், லாரிகள் இந்த உலகத்தில் ஓடுது.
இயக்கப்படுகிறது. இந்த லாரி ஓட்டுநர்கள் யார்? எல்லாமே ஆண்கள். கனரக வாகனங்கள் எல்லாத்துக்குமே வந்து யார் ஓட்டுநர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா ஆண்கள் தான் ஓட்டுநர்களாக இருக்காங்க. பெண்களால் ஓட்ட முடியும்னு வேணால் நிரூபிக்கலாமே தவிர, எங்களாலையும் ஓட்ட முடியும்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பெண் வந்து நிரூபிப்பாங்களே தவிர, எல்லாராலையும் ஓட்ட முடியுமா? எல்லா ஆண்களாலையும் அது வந்து அவ்வளோ சாத்தியமா அப்படின்னா, ஏன்னா வந்து நீங்கள் வந்து லாரி ஓட்டுறவங்க பார்த்தா நடுராத்திரியில் எங்கேயாவது ஒரு நடு காட்டில் வண்டியை நிப்பாட்டிட்டு ஓரமாக ஒதுக்கி விட்டு தூங்குவாங்க. அவங்களுக்கு அதில் பெண்கள் அப்படி வந்து தூங்க முடியுமா? அந்த மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அப்படி நிறைய வேலை இருக்குது. பெண்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது, குழந்தைகளை பார்த்துக்கணும், இப்படி நிறைய கடமைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு இல்லாதனால அவன் தொழிலில் சிறப்பாக இருப்பதற்கு அது காரணமாக இருக்குது. அதனால் தொழில் வந்து ஆண்களுடைய இயல்பான ஆதிக்கம் செலுத்துவதற்கு தொழில் வந்து, அதனால தான் ஆணாதிக்கம் என்பது இந்த உலகத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் ஆணாதிக்கத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பது தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அப்படி ஏற்றுக்க முடியலையா அப்படின்னா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை ஆணாதிக்கத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், நாங்கள் ஒன்றும் குறைஞ்சவங்க கிடையாது அப்படின்னு நீங்கள் பெண்கள் சொல்வதாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் விட்டு விலகி போயிடுங்க, இந்த உலகமே எங்களுக்கு வேண்டான்னு சொல்லுங்கள். அப்போ வேணால் அவங்களுடைய போராட்டமும் உங்களுக்கு நியாயமாக இருக்குது. எங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகத்துலேருந்து எந்த வித ஒரு வாழ்வாதாரமும் எங்களுக்கு தேவையில்ல, இந்த மின்சாரம் தேவையில்ல, இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, இந்த போக்குவரத்து வாகனங்கள் தேவையில்ல அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படின்னா நீ உங்களுடைய உணர்வு நியாயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லாமே வேணும் உங்களுக்கு, காங்கிரீட் கட்டடங்கள் வேணும், அப்புறம் மின்சாரம் எல்லாமே வேணும், போக்குவரத்து வாகனங்கள் எல்லாமே வேணும். இது எல்லாம் வேணும் அப்படிங்கும்போது ஆண்களுடைய ஆதிக்கத்தையும் நீங்கள் ஏற்று தான் ஆகணும். அப்போ ஆண்களுடைய ஆதிக்கத்திற்கு நீங்கள் உதவி செய்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் ஆணாதிக்கம் என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னா 2020 40 வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அப்படி படிப்படியாக செயலிழந்து விடும். ஏன்னா இது ஒரு இயற்கைக்கு முரணானது. ஆணாதிக்கம் என்பது ஒரு இயற்கைக்கு முரணானது. ஆண்களால் வந்து இந்த ஆணாதிக்கம் என்கிற அந்த பண்பு இருக்குல்ல, அது வந்து ஆண்களுக்கே பெரிய டார்ச்சராக இருக்குது. அது ஒரு செயற்கையானது. நம்ம வந்து ஒரு இந்த உலகத்துக்கு தற்காலிகமான ஒரு ஆண்கள் அந்த ஆதிக்கம் செலுத்துவது என்பது மனித வாழ்க்கையில் எப்போவுமே ஆதிக்கம் செலுத்துபவர்கள் பெண்கள் தான். அதுதான் வந்து அவங்களுக்கும் பிடிக்கும், ஆண்களுக்கும் அதுதான். இந்த மாதிரி பொறுப்புகளெல்லாம் சுமந்துக்கிட்டு பெண்களை போட்டு மேய்ச்சிக்கிட்டு அவங்கள வழி நடத்திக்கிட்டு இந்த தேவையில்லாத டென்ஷன், தலைவலி இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு வந்து அதை வந்து கொஞ்ச காலத்துக்கு தான் அதெல்லாம் பிடிக்கும். அது வந்து எப்போதும் இயற்கையாக அது வந்து எப்போதுமே பெண்களை வழி நடத்துகிற அந்த பொறுப்பு, தலைவலி அதெல்லாம் வந்து அவன் எப்போவும் சுமந்துட்டு இருக்க மாட்டான். அவன் எப்போவும் வந்து கொஞ்சம் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருப்பதை விரும்புகிறவர் தான் ஆண்கள். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அந்த தலைவலியை கொஞ்சம் தாங்கிப்பான். அந்த மாதிரி பொறுப்புகளை தான் நான் தலைவலின்னு சொல்கிறேன், பெண்களை சொல்லல. அந்த பொறுப்புகளை அந்த அந்த வழி நடத்தணும். அது வரைக்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உலகத்தை நாம் வந்து ஒரு 2040 ஆண்டு வரைக்கும் நாம் வந்து பயணித்து கொண்டிருப்போம். அது வரைக்கும் இந்த பெண்களை கொஞ்சம் பத்திரமா கரையேற்றி விட்டு அப்புறமா வந்து அவன் பாட்டு ஓய்வு எடுக்க போயிடுவான். அது வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். என்னெல்லாம் பார்த்துக்கணுங்க, நிறைய அணு உலைகள்லாம் இருக்குது. அணு ஆயுத போர் எதுவும் இந்த மாதிரி அந்த மாதிரி அழிவு ஏற்பட்டுறக்கூடாது. இந்த பூமியே வெடித்து சிதற வைக்கிற அளவுக்கு இங்கே வந்து அணுகுண்டுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பத்திரமா நம்ம கரை ஏறுவோமாங்கிறதே ரொம்ப சந்தேகம்தான். 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும்னு நான் சொல்கிறேன். அப்போ இந்த அணு உலைகள்லாம் என்ன பண்ண போகிறாங்க, அணுகுண்டுகளை என்ன பண்ண போகிறாங்க, இதெல்லாம் வந்து செயலிழக்க வைக்க முடியுமா, அல்லது வந்து இதை செயலிழக்க வைக்கலைன்னா இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படிங்கன்னு நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. 2040இல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்கனாக்கா, மக்கள் பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதுக்கப்புறம் எல்லாமே இங்கே வந்து மின்சாரம், தொழிற்சாலை எல்லாமே வந்து செயலிழந்துடும், உற்பத்தி நிறுத்தப்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எல்லா பொதுமக்கள்லாம் வந்து பணத்துக்கெலாம் மதிப்பு கிடையாது. உடனே என்ன பண்ணுவாங்க, உணவு உற்பத்தி செய்வதற்காக சமவெளி நிலங்களை நோக்கி ஓடுவாங்க. நகரங்களில் காங்கிரீட் கட்டிடங்களை காலி செய்துவிட்டு அங்கே அதை விட்டுட்டு அனாதையாக விட்டுட்டு எங்கே போவாங்க, எங்கெல்லாம் சமவெளி இருக்கோ அங்கெல்லாம் போவாங்க. ஏன்னா அந்த நகரங்களில் உள்ள காங்கிரீட் கட்டிடங்களை அதை இடித்து அதை வந்து விளைநிலமாக மாற்றுவது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் இயற்கையாகவே சமவெளி நிலங்கள்லாம் இருக்குதோ காடுகள் எல்லாத்துக்குள்ளேயும் மக்கள் புகுந்துருவாங்க. காடுகளில் இருக்கிற மிருகங்களெல்லாம் அடித்து கொன்றுவாங்க. அப்படி ஒரு நிலமை வரும்போது இங்கே வந்து அணு உலைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே விட்டுட்டு ஓடிடுவாங்களா? பொதுமக்கள்லாம் ஓடிடுவாங்க. இப்போ அணு உலைகள் அப்படியே அப்படியே விட்டுட்டு போனால் என்ன ஆகும்? அந்த கதிர்வீச்சுனால என்ன ஆகும்? எவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குது. இயந்திர அறிவியல் உலகத்தை விட்டுட்டு நாம் வந்து இயற்கையோடு இணைந்த வாழ்க்கைக்கு நம்ம வந்து காடுகளை நோக்கி சமவெளியை நோக்கி ஓடுறதுங்கிறது அது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அது வந்து இந்த இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அப்படியே விட்டுட்டு ஓடுற விஷயம் கிடையாது அது. ஏன்னா இங்கே வந்து நிறைய நிறைய இந்த மாதிரி அணு ஆயுதங்களெல்லாம் வந்து பாதுகாப்பாக செயலிழக்க வைக்கணும். அணு உலைகளை வந்து பாதுகாப்பாக செயலிழக்க வைக்கணும். அப்படியே பொதுமக்கள் விட்டுட்டு வேணால் ஓடுவாங்க. ஆனால் அந்த விஞ்ஞானிகள் ஓட முடியுமா? அவங்களால ஓட முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணுன்னாக்கா, அதை வந்து பத்திரமா அந்த அணு உலைகளை மூடணும். எக்காலத்துலேயும் அதுலேருந்து கதிர்வீச்சு வெளியே வரக்கூடாது. அணுகுண்டுகளெல்லாம் செயலிழக்க வைக்கணும். அதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. நம்ம உண்மையிலே வந்து நான் சொல்கிறேன், 2040க்கு பிறகு வந்து நாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் வரப்போகிற வாழ்க்கை முறை வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறைன்னு நான் சொல்கிறேன். அந்த வாழ்க்கை முறையில் நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, பாதுகாப்பு. ஆனால் அந்த உலகத்துக்குள்ளே நுழையணுமே, அதுக்கு நாம் பாதுகாப்பாக நுழையணுமே. நம்ம இங்கே தான் நிறைய சவக்குழிகளை தோண்டி வச்சுருக்கோமே, அணு உலைகள் எனப்படும் சவக்குழிகளை தோண்டி வச்சுருக்கோமே. அதில் வந்து நம்ம வந்து இயந்திர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நோக்கி போகும்போது இந்த சவக்குழிக்குள்ளே விழுந்துடக்கூடாது, இந்த அணு உலைகளை பத்திரமா மூடணுமே. அது எப்படி பல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் அது வந்து உயிர்ப்போட அந்த அதுக்குள்ளே இருக்கிற அணுக்கள்லாம் உயிர்ப்போட இருக்குமே, அதை எப்படி செயலிழக்க வைக்க போகிறோம்? அதற்கான தொழில்நுட்பத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால் நான் சொல்கிற இந்த விஷயத்த உலக நாடுகள்லாம் உற்று கவனித்து இது வந்து நான் எந்த அளவுக்கு நம்பகமானவங்கிறத நான் என்னுடைய பேச்சை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நான் வந்து சாதாரணமானவனாக இருக்கலாம், அல்லது வந்து நான் என்னை வந்து சரியாக என்ன வேணால் வெளிப்படுத்தலை, அதை நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். என்னுடைய பொது வாழ்க்கையில் வந்து நான் வந்து தோல்வி அடைந்தவனாக தான் நான் இருக்கேன். இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் நான் தெரிய வர்றேங்கிறதே வந்து அது ஒரு எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தோல்வி தான். நான் ஒரு மிகப்பெரிய புரட்சியை நான் இந்த உலகத்தில் நான் செஞ்சுருக்கணும், நான் என்னுடைய கடமைகளை நான் செஞ்சுருக்கணும் அப்படின்னா சிறு வயதிலிருந்தே நான் என்னுடைய வாழ்க்கையை சரியாக திட்டமிடப்பட்டிருக்க வேண்டும். அப்படி திட்டமிடப்பட்டிருந்தால் இந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு மிகப்பெரிய புரட்சி நடத்தியிருப்பேன். அந்த மிகப்பெரிய புரட்சி நடந்திருந்தால் இந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இன்னைய வரைக்கான ஒரு வாழ்க்கை முறையை வந்து மனித வரலாற்றையே நான் வேறு மாதிரி மாற்றி எழுதியிருந்திருப்பேன். அது நடக்காமல் போயிடுச்சு. அதுதான் வந்து அது. அதனால் வந்து இன்றைக்கி நாம் இன்றைக்கி வந்த பாதை இது எல்லாமே வந்து இப்படி தான் நடக்கும், இது வந்து விதி அப்படி இப்படின்ட்டு இல்லாமல் இது வேறு மாதிரியும் வந்திருக்க முடியும். அதற்கு வந்து ஒரு சின்ன தவறு தான். ஒரு தனி மனிதர் நிறைய ஒரு பெரிய புரட்சியாக அல்லது மக்களுடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கிற ஒரு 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 சக்தியாக நான் இருந்திருக்க முடியும். ஆனால் வந்து நிறைய தவறுகள் நடந்ததுனால அந்த சம்பவங்கள்லாம் நடக்காமல் நம்ம வேறு இதோ நோக்கி போயிட்டுருக்கோம். எங்கே போகணுமோ அங்கே போகாமல் வேறு ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.